வணக்கம் மக்கள் சக்தி உறவுகளே. இந்த இந்தியாவில் நம்மளோட வீடியோலாம் இந்தியாவுக்கு போகணும், யூஎஸ்க்கு போகணும், அவங்க பார்க்கணும் இவங்க பார்க்கணுங்கிறோம். அப்போ எல்லா மக்களும் பார்க்கணும், அப்போ எல்லாரும் மக்கள். ஆனால் ஒரு சில இடத்துல வரும்போது மதம் அப்படின்ட்டு கொண்டு வராங்களே, அதை வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்குது. இப்போ இந்துக்கள் ஒரு சாரார் இந்துக்கள் இந்து சுவாமியை வழிபடுவாங்க, அவங்களுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கும். அதே மாதிரி இந்துக்களிலிருந்து ஓடி போனவர்கள் கிறித்துவர்கள், அவர்கள் வந்து, ஏன்னா இது நான் வார்த்தையை ஏன் நான் வந்து கூட போடுறேனாக்க, நீங்கள் பின்னாடி வர இதை பாருங்கள். கிறித்துவர்கள் அவர்கள் அவர்கள் வழிமுறையை கொண்டாடுவா கும்பிடுவாங்க, அவங்க சாமியை கும்பிடுவாங்க. அவர் ஒரு அவங்க வந்து ஒரு குருன்னு ஒரு ஜீசஸ்ன்னு வச்சுட்டு அவங்க கும்பிட்றாங்க. அடுத்தது முஸ்லீம்ஸ், அவங்க அல்லான்னு கும்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது இந்துக்கள், எனக்கு தெரிஞ்சு இந்துக்கள் வந்து கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ யாரையும் வந்து அப்படி சொரிஞ்சு பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து நம்மளை கண்டபடி கோபத்தை கிளப்பினாதான் நம்ம கொஸ்டின் கேட்கும்படி இருக்கும். ஏன்னா தேவையில்லாமல், ஓ நீனும் இந்த மதத்தை விட்டு ஓடி போயிட்ட, உனக்கும் இந்த மதம் வேண்டாம் அப்படிங்கும்போது நீ வந்து ஒரு ஜீசஸ் ஃபாலோயராக இருக்க, ஜீசஸை கும்பிட்டுட்டு போ. நீ இங்கே உள்ள நீ போனவ வந்து இங்கே உள்ளவள நீ வா, விட்டு விடாதே, ஓடி விடாதே, இங்கு வா அப்படின்னு பாடிப்புவ. ஆனால் எங்களோட இந்துக்களோட ஐயப்பன் கோயிலுக்குள்ளே அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் kerala ஐயப்பன் இதில் தான், sabrimala யில் தான் ரூல்ஸ் என்னென்னா, பெண்கள் வரக்கூடாதுன்னு இல்லை, பெண்கள் வரலாம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ், அதாவது அந்த பீரியட்ஸ் எல்லாம் வர ஏஜ், ஒரு ஏஜ் இருக்குல்ல, ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் வருவோம். அது முற்றிலுமாக நின்னதுக்கப்புறம் பெண்கள் வரலாம். அந்த பீரியட்ஸ் வர பெண்கள்லாம் ஒரு ஏஜ்னு வச்சுருக்காங்க. அதாவது ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் வரக்கூடாது, இந்த பீரியட்ஸ் இருக்கிற டைம்லாம் வரக்கூடாது, அந்த மாதிரி பெண்மணிகள்லாம் வரக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. இது வந்து இந்துக்களுடைய நம்பிக்கை. அதாவது அந்த மூன்று நாட்களை அவர்கள் வந்து சயின்டிஃபிக்காக தெரிஞ்சது தான் நம்ம முன்னோர்கள். அவங்கள வந்து அதை தொடாத, இதை தொடாத, நீ ஓரமாக உட்காரு, இது தீட்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப, கடவுளுக்குன்னு ஒரு கோயிலுக்குன்னு ஒரு வழிமுறையை வச்சு அவங்களும் வந்து அந்த பீரியடு வரைக்கும் அவங்க வர வேண்டாம், அந்த ஏஜுக்கு பிறகு வரலாம். இப்போ என்ன மாதிரி உள்ள ஏஜ் உள்ள உள்ள பெண்மணிகள்லாம் போகலாம், பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை sabrimala யில்.
இந்த ஏஜ் வரைக்கும் உள்ளவங்க தான் வரலான் இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள ஐயப்பன் கோயிலெல்லாம் பெண்கள் எல்லாருமே எந்த ஏஜ்லேயும் போகலாம். ஆனால் இந்துக்களாகிய அவர்கள் அந்த மூணு அஞ்சு நாட்கள் தீட்டுன்னு அவர்களே ஒதுங்கி கோயிலுக்கு போக மாட்டாங்க. நாங்களே அப்படி இருக்கும்போது நீ என்னம்மா இவங்க இந்த பா ரஞ்சித் அவரோட நீலம்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் பாட்டு பாடின்னு இருக்காங்க. ம் தட்டு ஏந்தி பாட்டு பாடுற இந்த அம்மா எப்படி பாடுறாங்க பாருங்கள். இவங்க பேர் எச்சசாணி, சாரி இசைவாணின்னு பேர். ம் அவங்க எப்படி பாடுறாங்கன்னு பாருங்களேன்.
பட்டு போகாதே. I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்கார பேத்தி.
இயேசுவை விட்டு விடாதீர்கள், ஓடி விடாதீர்கள், இயேசுவை தான் நீங்கள் கும்பிடுங்க சொல்லிக்கங்க. இயேசுவை கும்பிடுங்க, இயேசுவை விட்டு விடாதீர்கள், இயேசுவை விட்டு ஓடி விடாதீர்கள்னு சொல்லுங்க. அது என்ன ஐயப்பா ரொம்ப சாரியப்பா, ஐயப்பா ரொம்ப சாரியப்பா, தீட்டெல்லாம் வரக்கூடாதாப்பா அப்படின்லாம் கொஸ்டின் கேட்குறீங்க. இப்படிலாம் ஒரு பாட்டு பாடி நீங்கள் வந்து இந்துக்கள் மனசை எவ்வளோ பேர் மனசை புண்படுத்துறீங்க தெரியுமா? யாராவது வந்து ஜீசஸ் அப்பா இப்படி ஓடி வந்தவங்கெல்லாம் ஏற்றுக்காதீங்கப்பா, இவங்க தாய் மதத்தை விட்டே ஓடி வந்தவங்கப்பா அப்படின்னு நாங்கள் பாடட்டுமா? ஒரு நல்ல மெட்டு போட்டு பாட்டு பாடி காட்டட்டுமா? ம் அது என்னம்மா எச்சசாணி சாரி இசைவாணி, இப்படிலாம் பேசாதீங்க. தயவு செஞ்சு டீசெண்டாக பேசுகிற மாதிரி பேசுங்க. ம் உங்கள் மதத்தை குற்றம் சொல்லவில்லை, உங்கள் ஜீசஸை நானும் ஜீசஸ் சர்ச்சுக்கு போவோம், கோ வேளாங்கண்ணி போவோம், சர்ச்சுக்கு போவோம், ஜெருசலம் போகணுன்னு ஆசைப்படுறோம், ஜீசஸை கும்பிடுவோம். ஆனால் கிறித்துவர்களாகி தான் கும்பிடணும்னு இல்லை. ஆனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? இந்துக்கள் கோயிலோட அந்த பிரசாதம்லாம் வந்து சாத்தான் பிரசாதம் இப்படிலாம் சொல்லுவீங்க. ஆ அப்போ உங்களை என்ன இசைவாணி சொல்கிறது? நல்ல குரல் இருந்து என்னம்மா பிரயோஜனம்? நல்ல குரல் இருக்குது, ஒருத்தர் அவமதித்து ஒரு மதத்தையே அவமதிக்கிற ஒரு மலமதமாக இருக்கீங்களே நீங்கள். இந்த பா ரஞ்சித்து கும்பலோடு சேர்ந்து என்ன தைரியம் உங்களுக்கு? உங்களை காப்பாற்றுவாங்க, அரசியல் காப்பாற்றுங்கிற தைரியமாக இந்த நேரத்தில் இதை பாடலான்ட்டு தைரியமாக? கரெக்டாக டிசம்பரில் நாங்கள்லாம் மாலை மாற்றி போட்டுன்னு போகும்போது நஞ்ச இந்துக்கள் நஞ்சு மனசில் ஒரு குழப்பத்தையும் நஞ்சுக்களையும் ஏற்படுத்துகிறீங்களே. அவங்க சின்ன பசங்களுக்கெல்லாம் அப்படி ஏற்படும். ஆனால் அவங்களுடைய மூதாதையர் தாயார் எல்லாருக்கும் தெரியும், கோயிலுக்கு நாங்களே அஞ்சு நாள் போக மாட்டோம், ஆ தீட்டுன்னு நாங்களே எங்களை ஒதுக்கிட்டு போக மாட்டோம். நீ என்ன எங்களுக்காக பெண்களுக்காக ஐயப்பன்கிட்ட கேட்குறது? ஐயப்பன்லாம் உன் பேச்சை கேட்கவே மாட்டார். ஏன் ஜீசஸ் கூட உன் பேச்சை கேட்க மாட்டார். ஓகேயா? இப்படிலாம் பாடாதீங்க. அந்த ரஞ்சித் பையன் தான் எல்லாம் கிறிஸ்துவ மதத்துக்காக ஜால்ரா போடுறீங்களே, இதே வந்து முஸ்லீம் இதில் தொழுகைக்கு லேடிஸ் போகிறதில்ல. அப்போ கேட்குறீங்களா அல்லா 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 ஏன் அல்லா பெண்களை வரவிடவில்லை அப்படின்னு கேட்பீங்களா நீங்கள்? எச்சசாணி இசைவாணி தப்புமா, இது ரொம்ப தப்பு. இப்படிலாம் பேசவே பேசாதீங்க. தயவு செஞ்சு உங்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த பட்டம் வந்தது, எச்சை சாணி பட்டம் வந்த காரணம் வந்து உங்களுக்கு இசைவாணின்னு இனிமேல் கிடையாது. நீங்கள் இன்னொரு மதத்தை பழித்தீர்கள் என்றால் எச்சை சாணி. ஓகேயா? ஓகே. இனிமேல் உங்கள் அந்த பா ரஞ்சித்தையும் போ போடுங்க. பா ரஞ்சித்தெல்லாம் என்ன கர்ம படம், ஒரு சாதி வெறியன்கள். யா ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் சாதி வெறியங்க வேண்டியது. அவங்கெல்லாம் பாவம் சாதுக்கள், சாதுக்களை சாதி வெறியன்ட்டு சாதி வெறியனான பா ரஞ்சித் வந்து இப்படிலாம் எச்சசாணியை விட்டு இசைவாணியை விட்டு பாட சொல்கிறாங்க. ஜாக்கிரதை. டிசம்பர் மாதம் மாலை போட்டுக்கிற ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கும் போது நீங்கள் கிண்டல் பண்ணி பாடினீங்கன்னா உங்களையே ரி ரிப்பீட்டு அடிக்கும். உங்கள் ஜீசஸே உங்களை அடிப்பாங்க. இந்துக்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் உங்களை யாரும் அசைச்சிக்க, உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்த நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திட்டு உங்களோட மதத்தை விட்டு நீங்கள் ஓடாதீர்கள். இந்த இவங்க சொன்ன மாதிரியே நம்ம இந்து மதத்திலிருந்து ஓடாதே நில். ஓகேயா? இளைஞர்களே, இளைஞிகளே, மக்களை இந்து மதத்திலிருந்து ஓடாதே நில். எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனை தான். பணம் பிரச்சனை. உங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்க உங்களை வந்து மாற்றுறாங்க. உங்கள் கடனை அடைக்கிற மாதிரி அடைச்சி உங்களை விலை பேசுகிறாங்க. அதனால் ஓடாதே நில். நீங்கள் இங்கேருந்து ஓடாதீங்க, தாய் மதத்துலேருந்து நீங்கள் ஓடாதீங்க. அவங்க எச்ச இசைவாணி சொல்கிறாங்க, ஜீசஸை விட்டு ஓடாதீர்கள் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஜீசஸை கும்பிடுங்க, ஆனால் தாய் மதத்தை விட்டு ஓடாதீர்கள். உங்கள் தாய் மதம் தான் உங்களை காப்பாற்றும்.